தவெகவில் இணைகிறாரா sengottaiyan அப்படின்னு இன்னைக்கு காலையில இருந்து ஊடகங்கள் மியூசிக்கோட டடைங் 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 மியூசிக் போட்டு பிரேக்கிங் போட்டுட்டு இருக்காங்க. அஇஅதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான திரு sengottaiyan அவர்கள் தவெகவில் இணைய இருக்கிறார் அப்படின்னு அனைத்து ஊடகங்களும் இன்னைக்கு பிரேக்கிங். இதை நான் ரெண்டு மாசத்திற்கு முன்பாகவே விவாதத்தில் சொன்னேன். அந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க அந்த வீடியோ? இன்னைக்கு சொல்லல, ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக நான் இதை திட்ட தெளிவாக தந்தி தொலைக்காட்சியில் திரு ஹரிஹரன் அவர்கள் நெறியாள்கை செய்த ஆயுத எழுத்து நிகழ்ச்சியிலையும் சொன்னேன். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சியில் திரு கார்த்திகை செல்வன் சார் அவர்கள் ஒருங்கிணைத்த சொல்லதிகாரம் நிகழ்ச்சியிலையும் நான் இதை சொன்னேன். அதை கட் பண்ணி கூட நான் போட்டிருக்கிறேன், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அந்த வீடியோ கூட நீங்க பாத்துக்கங்க. விஜய் அவர்கள் அவருடைய பரப்புரை பயணத்திற்கு தயாராகி கொண்டிருந்த பொழுதே, பேருந்து அவருக்கு தயாராகி கொண்டிருந்த பொழுதே இந்த சந்தேகம் எனக்கு எழுந்துச்சு. ஏன் எழுந்துச்சு? sengottaiyan தவெகவில சேர்றாரா இல்லையா? அதாவது தவெகவில தனியா ஒரு கட்சி மாதிரி வச்சுட்டு தவெகவோட கூட்டணி மாதிரி போறாரா, இல்ல தாவேக்காலையே சேர போறாரா? என்ன நடக்குது? இதுக்கு பின்னாடி அமித்ஷாவினுடைய மாஸ்டர் பிளான் என்ன? பாஜகவின் மாஸ்டர் பிளான் என்ன? இதற்கு எடப்பாடி எப்படியெல்லாம் உடந்தை? தமிழ்நாடு அரசியலை உற்று நோக்கணும் தயவு செய்து. அதை எல்லாத்தையும் விரிவா இன்னைக்கு இந்த வீடியோல நான் தெளிவுபடுத்த போறேன், பேச போகின்றேன். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், செந்தில் வேல் வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு என்று நான் எழுதிய நூலை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நூல் உங்களுக்கு வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களுக்கு, திரையில் தெரியக்கூடிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த புத்தகம் உங்களை தேடி வரும். அது மிக மிக முக்கியமான ஒரு புத்தகம். உங்கள் அத்தனை பேருக்கும் அது பயன் தரக்கூடிய புத்தகமாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, பெரிய அளவில் அந்த புத்தகத்திற்கு வரவேற்பை தந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் கேள்வி சொந்தங்களுக்கு உலகின் பல நாடுகளிலிருந்தும் அழைப்பு வருகிறது. இந்த எண்ணுக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தொடர் அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்ச நிறைந்த நன்றியை சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது செப்டம்பர் ஐந்தாம் தேதி, என் நினைவு சரியா இருந்தா செப்டம்பர் ஐந்து, அந்த நிகழ்ச்சியில நான் பேசுறேன். அதுக்கு ஒரு நாளுக்கு முன்பாக நியூஸ் எயிட்டீன்ல இது தந்தி தொலைக்காட்சியில பேசினேன். sengottaiyan உக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் லேசா மன வருத்தங்கள், sengottaiyan உக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் லேசா மன வருத்தங்கள் வரக்கூடிய வந்த காலகட்டம் அது. அப்பந்தான் ஒரு பஸ்ஸை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு யாரு? விஜய். இதே காலகட்டத்துல இவர் போய் என்ன செய்யறாரு, sengottaiyan போய் அதன் பிறகு அமித்ஷாவை முதல்ல ஒரு வாட்டி அமித்ஷாவோட பேசினாருன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு வாட்டி அமித்ஷாவை நான் வந்து சாமி கும்பிட போறேன்னு சொல்லிட்டு போய் பார்த்ததெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அது தொடர்பான விவாதம் வருகின்ற பொழுது நான் சொன்னேன், அமித்ஷாவும் பாஜகவும் இங்க ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. அது என்ன பிளான்னா, முதலில் அவர்கள் பலவீனப்படுத்துவதற்கு திட்டம் வைத்திருப்பதே அஇஅதிமுகவை. நான் தொடர்ச்சியா அதை சொல்லிட்டு வரேன்.
அதிமுகவினுடைய தொண்டர்கள் உள்ளபடியே அப்பாவிகள், சரியா? திமுக எதிர்ப்பை தவிர அவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது. ஆனால் தலைவர்கள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் தெரிந்தே அதிமுகவை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியும். இன்னைக்கு டிடிவி தினகரன் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், sengottaiyan ஒரு பக்கம், சசிகலா அம்மையாரை ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமியை ஒரு பக்கம்னு பிரிச்சு வச்சிருக்குது இல்ல பாஜக. இது எல்லாமே பாஜகவுடைய மாஸ்டர் பிளான். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி உடந்த அவர் அவருக்கு உள்ளபடியே எல்லாரும் ஒண்ணு சேர்த்துக்க விருப்பம் தான். அவர் நினைச்சாலும் சேர விடாது பாஜக. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பக்கம் டிடிவி தினகரன் தனியா போய் ஏன் ஒண்ணு சேரலன்னு கேளும்பாங்க பாஜக. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அதே கேள்வியை கேட்க சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு நீ சேர்த்துறாதேம்பாங்க. ஏன்னா இவர்கள் எல்லோரும் பிரிந்திருந்தால் மட்டும்தான் அதிமுக பலவீனப்படும். அதிமுக பலவீனப்பட்டால் மட்டும்தான் அந்த இடத்துல பாஜக வளரும். ரைட்டா? சரி, இதுக்காக ஒரு பிளான் நடக்குது. இப்போ இதுக்கு sengottaiyan வருவோம். இப்ப sengottaiyan என்ன பண்றாங்க, தவெகவை பலப்படுத்தணும். கொஞ்சம், ரொம்பவும் பலப்படுத்திடக்கூடாது, கொஞ்சம். ஏன் கொஞ்சம் பலப்படுத்தணும் அப்படின்னா, தவெகவை பலப்படுத்துவதில் பாஜகவிற்கு ரெண்டு லாபம் இருக்கு. ஒண்ணு, திமுகவிற்கு காலங்காலமாக வாக்களித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்காளர்களில் ஒரு கணிசமான சதவிகிதத்தினர், அதே போல் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சமூகத்தினுடைய விளிம்பு நிலை சமூகங்களை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் திமுகவிடமிருந்து விலகி யாருக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிக்க மாட்டாங்க. அப்போ தவெகவை உள்ள இறக்குது பாஜக. நீங்க வாங்க, இந்த ஓட்டெல்லாம் கொஞ்சம் ஸ்பிளிட் பண்ணி நீ எடுத்துக்க, யாரு விஜய் எடுத்துக்கணும். அப்புறம் ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்ட விஜய் ஸ்ட்ராங்கா பேசணும். ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்ட்ல ஸ்ட்ராங்கா பேசி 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 எம்ஜிஆர் ஒரு பக்கம் சொந்தம் கொண்டாடணும், எம்ஜிஆரை புகழ்ந்து பேசணும், அதிமுகவை திட்டக்கூடாது, பாஜகவை திட்டக்கூடாது. அப்ப ஆன்டி டிஎம்கே அப்படிங்கிற ஓட்டுல அதிமுகவுக்கு போன ஓட்டுகள் கணிசமாக யாருக்கு போகணும்? விஜய்க்கு போகணும். அதே சமயத்துல விஜய் வெற்றி பெற்றவும் கூடாது. அப்ப என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல விஜய்க்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கிட்டத்தட்ட சமபலம் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை தேர்தல் முடிவுகளில் ஏற்படுத்த வேண்டும் என்பது பாஜகவின் தெளிவான திட்டம். அப்படியே மெல்ல வளர்ந்து அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் உங்களை விட நான் வளர்ந்துட்டேன்பா அப்படின்னு காட்டுவாங்க. அது ஒரு நாள் புரியும், தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் புரியும். அப்கோர்ஸ் இப்பவே விஜய்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அது தெரியும். அந்த தொண்டர்கள், இவர்களை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு நான் இன்னைக்கு இன்னைக்கு டேட்டு போட்டு இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கேன், அன்னைக்கு உங்களுக்கு புரியும். பீகார்ல அதான் பாஜக பண்ணுது, மகாராஷ்டிரால அதான் பண்ணுது. நான் பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு முன்பாகவே சொன்னேன், பாஜகவில் தனிப்பெரும் கட்சியாக நிதிஷை விட பாஜக கூடுதல் இடங்களை பெறும்னு சொன்னேன். இன்னைக்கு அது நடந்துருச்சா? இதுதான். சோ இதை வந்து பாஜக ரொம்ப திட்டம் போட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்கிறது. சரி, இப்ப எதுக்கு விஜய்க்கு sengottaiyan போகணும்? ரெண்டு ரீசன். விஜய் கட்சியில இருக்கக்கூடிய விஜய் உள்ளிட்ட யாருக்கும் தமிழ்நாடு வடக்க தெற்க கிழக்க மேற்க எதுவும் தெரியாது. ஒண்ணு.
எப்படி பொதுக்கூட்டம் நடத்தணும்னு தெரியாது, எப்படி கூட்டம் நடத்தணும்னு தெரியாது, அரசியல் அறிவு அடிப்படை அறிவே கிடையாது. சரியா? இப்ப என்ன பண்ணணும்? அதுக்கு ஆள் வேணும். இங்க வா, இங்க உட்காரு, இங்க எந்திரி, இங்க இங்க வணக்கத்தை போட்டு தொலை, இங்க கும்பிடு, இங்க திரும்பு, இங்க திரும்பு, ஏ இந்த வடிவேலு படத்துல சைக்கிள் சொல்லிட்டு போறாதே, ஒழுங்கா ஒழுங்கா ஓட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்க ஒரு ஆள் வேணும். சரியா? இப்ப sengottaiyan போன்றவர்கள் தவெகவுக்கு ரூட் மேப் போட்டு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னா கரூர் ஸ்டாம்பேட் மாதிரி ஒன்று நடந்திருக்காது. அது சீனியர் பொலிட்டிஷியன், அவருக்கு தெரியும் அதை எப்படி நடத்தணும்னு. ஆதவுக்கு அறிவு இருக்கா? கிடையாது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்றது? எண்பது எண்பத்தி நாலுக்கு எதுவாவது தெரியுமா? அதுக்கும் தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்? எப்பா சரி இப்போ வந்தா நான் வந்து என்ன பண்றேன், டெபுடேஷன் அனுப்புவாங்க கவர்மெண்ட் போஸ்டிங்ல. அந்த மாதிரி அதிமுக இருந்து கூப்பிட்டு வாங்க sengottaiyan நீங்க தவெகவுக்கு போய் கொஞ்ச நேரம் சேருங்க அப்படின்னு அமித்ஷா என்ன செய்றாரு, அனுப்புவதற்கு திட்டம் வைத்திருக்கிறார் அப்படின்னு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன். இப்ப அந்த திட்டம் நடக்குமா நடக்காதா, தவேகாவோடு sengottaiyan போவாரா மாட்டாராங்கிறது ஓரிரு நாளில் நமக்கு தெரிய வரும். போறாரா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ரைட். ஆனா பட் நான் யூகிச்சேன், நான் சந்தேகித்தேன், இப்பொழுதும் சந்தேகிக்கிறேன், பாஜக அப்படி ஒரு பிளான வச்சிருக்கோம். சரி, ஒருவேளை போகல அப்படின்னா அதுவும் பாஜகவோட அமித்ஷாவுடைய திட்டங்களில் ஒன்று, வேற ஒரு திட்டம் வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். மொத்தத்துல திட்டம் போடுறது யாரு? அமித்ஷா. அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இவங்க இருக்கிறாங்க. இப்படி போய் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரித்து பலவீனப்படுத்துவது. இதுல பாஜக கூடுதல் லாபம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக கூட்டணி இன்னைக்கு தேதிக்கு அதிமுக பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் மட்டும்தான் இருக்கு. புதிய கட்சிகளை சேர விடாம பாஜக பார்த்துக்கும். ஏன்னா புதிய கட்சிகள் சேராமல் போனாதான் பாஜகவிற்கு கூடுதல் இடங்கள் கிடைக்கும். என்னுடைய யூகம், இந்த தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடும் இடங்களை விட கூடுதல் இடங்களில் போட்டியிடுவதற்கு பாஜக உறுதி காட்டும். காங்கிரஸை விட கூடுதல் இடங்களை தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக அணியில் பெறுவதற்கான எல்லா வழிகளும் வாய்ப்புகளும் உள்ளன. அப்படி பெற்று காங்கிரஸை விட கூடுதல் எம்எல்ஏக்களை தமிழ்நாட்டில் பெற வேண்டும். That means வெற்றி பெற்று வெற்றியிலையும் காங்கிரஸை விட கூடுதலான எம்எல்ஏக்களை தாங்கள் பெற வேண்டும் என்பதில் பாஜக உறுதியா இருக்கும். தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி என்பதாக தன்னை காட்டுவதில் பாஜக உறுதியாக இருக்கும். திமுக வெற்றி பெற்று அதிமுக எதிர்கட்சி ஆனாலும் அதிமுக அதிமுகவிற்கு அடுத்து அதிக எம்எல்ஏக்களை வைத்திருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இந்த தேர்தலில் உருவாவது பாஜகவுடைய தெளிவான திட்டம். அப்ப ஆட்சியை பிடிக்கிறதா அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு. ஒரே நாள் எல்லாத்தையும் பண்ணா பயந்துருவீங்களா நீங்க? அதுக்கேற்ற மாதிரி ஸ்கெட்ச் போட்டு தெளிவா நகர்த்துறாங்க. அதனுடைய ஒரு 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 அங்கம் தான் இந்த sengottaiyan தவெகவில் இணைகிறாரா அப்படின்னு இன்னைக்கு வந்து பிரேக்கிங்லாம் அதான். இதை நம்ம ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். ஒன்று, தொடர்ந்து அரசியல் ரீதியாக நான் சொல்லிய பல அரசியல் என்ன சொல்றது முன்கணிப்புகள் மிகச்சரியாக அப்படியே நடந்திருக்கின்றன அப்படிங்கிறது தமிழ் கேள்வி நேயர்களுக்கு தொடர்ந்து தெரியும். சொந்தங்களுக்கு ரஜினிகாந்த் மிக நிச்சயமாக அரசியல் கட்சிக்கு வரமாட்டார், தொடங்க மாட்டாருங்கிறத முந்தின நாள் வரைக்கும், மற்றவங்க எல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட சொன்னாங்க. முந்தைய தினம் வரை ஓங்கி சொன்னவன் நான் மட்டும்தான். அது அப்படியே நடந்துச்சு. ரைட். ஆதவர்ஜுனா தவெகவுக்கு போறாருங்கிறதே முதல்ல சொன்னது நான் தான். என் ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயுமே போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். அதுவும் அப்படியே நடந்துச்சு. பாஜக மூன்றாவது முறையாக வெற்றி பெறும் என்பதை சொன்னவன், அதில் உறுதியாக நின்றவன். அதே சமயத்தில் பாஜகவிற்கு தனித்த பெரும்பான்மை கிடைக்காது, தனிப்பெரும் கட்சியாக வரும், நிதிஷ் மற்றும் சந்திரபாபுவினுடைய ஆதரவோடு தான் மோடி மீண்டும் பிரதமராவார் அப்படிங்கிறது நான் சொன்னேன். அதுவும் நடந்துச்சு. அதே நேரத்துல தமிழ்நாட்டில் நிச்சயமாக நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெல்லும் நாடாளுமன்ற தேர்தல, அதுவும் நடந்துச்சு. சோ தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக நாம கணிக்கிற பலவும் மிகச் சரியாகத்தான் என்ன செஞ்சுட்டே இருக்கு, நடந்து கொண்டே இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் இலைமறைகாயாக அந்த பிரச்சனை உருவெடுத்த போதே பெரிய ஸ்பிளிட்ல போய் நிற்கும் பாமக ரெண்டா உடையுங்கிறதையும் நான் சொன்னேன். தமிழ் கேள்வியிலே பேசியிருக்கிறேன். எல்லாரும் நடந்ததுக்கு அப்புறம் சொல்றது இல்ல, நடப்பதற்கு முன்பாகவே நாம இதை கணிச்சிருக்கிறோம். சரி, ஒருவேளை ஜோசியங்கிற பேர்ல இதெல்லாம் சொல்லியிருந்தா பல கோடி சம்பாதிச்சுக்கலாம் போல இருக்குல்ல, ஜோதிடம் அப்படிங்கிற பேர்ல போட்டுட்டு இதே சொல்லியிருந்தா நம்ம நம்முடைய அரசியல் அனுபவத்துல இருபது இருபது ஆண்டு கால ஊடக அனுபவத்துல நம்ம இதை பகிர்ந்து கொள்கிறோம். Right, okay. But இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் இந்த செய்தியிலிருந்து அப்படின்னா, பாஜக தமிழ்நாட்டை குறிவைத்து தவெகவை, டிடிவி தினகரனை, sengottaiyan ஐ, எடப்பாடி பழனிசாமி என்று ஏராளமான பேரை இயக்குவதற்கு அவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். இதுல நாம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். யாரு யார் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது? இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த தோழர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்கள் மிக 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ரொம்ப கண்ணும் கருத்தமா கவனமா நாம இல்லாமல் போனால் பாஜக இந்த தேர்தலில் எஸ்ஐஆர் மூலம், தேர்தல் ஆணையத்தின் மூலம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலம், இன்ன பிற தில்லுமுள்ளுகளின் மூலம் அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க? வெற்றி பெற்றுவாங்களா சார்? வெற்றி பெற மாட்டாங்க. தனித்த பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காத வகையில் ஒரு சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்குவது பாஜகவின் அடுத்த திட்டம். பாஜக ஆதரவு பத்திரிகைகள் சில இன்றைக்கு அதை எழுத தொடங்கி விட்டார்கள் மறைமுகமாக. அது அவங்களுடைய ஒரு திட்டம். அப்ப தனித்த பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காத ஒரு சூழலை உருவாக்கி விட்டு தேர்தலுக்கு பிறகு ஆட்டத்தை கலைச்சி எம்எல்ஏக்களை இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்து ஒரு தங்களுக்கு தோதான ஒரு ஆட்சியை அமைத்து விடலாம் என்பதும் பாஜகவின் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி முப்பதுல அவங்க டைரக்டா வர்றதுதான் அவங்களுடைய திட்டம். அப்ப நாம அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா தமிழ்நாடு என்ன ஆகும்னு யோசிச்சுக்கணும். இது எல்லாமே இப்ப நான் உங்களை மிரட்டுறதுக்காக இதோ சொல்ல, யதார்த்தத்தை சொல்றேன். நான் சொன்ன எல்லாம் அப்படியே நடந்திருக்கு. இதை நோக்கி தான் பாஜக போகுது. இந்த எந்த அரசியல் புரிதலும் இல்லாமல் விஜயை வந்து ஏதோ வந்து இயேசு கிறிஸ்துடைய நேரடி சீடர்களில் ஒருவர் மாதிரி ஒரு சில கிறிஸ்தவர்கள் நினைப்பதெல்லாம் காமெடி. ஒரு சில கிறிஸ்தவர்கள் அவர் ஜோசப் விஜய் என்பதாலேயே ஜீசஸ் கிறிஸ்தினுடைய தத்துவங்களை எடுத்து சொல்வதற்கு தான் அவர் வந்திருக்கிறார் என்பது போல. நன்றி. அவர் அப்படி நினைச்சிடாதீங்க. அவரை ஜோசப் விஜய் என்று அடையாளம் காட்டியதே கிறிஸ்தவ வாக்குகளை பிரிப்பதற்கான பாஜகவின் உத்தி. யார் சொன்னா அவரை ஜோசப் விஜய்? பாஜக தான் சொல்லிச்சு, எச் ராஜா தான் சொன்னார். சோ இது எல்லாமே அவங்களுடைய மாஸ்டர் பிளான். அதனால நாம தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கால் ஊன்றாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தெளிந்து சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். என்னடா இப்பவே நான் நாளா கழிச்சு எலெக்ஷன் மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாரு, வாக்கு கேட்க ஆரம்பிச்சாருன்னா, நீங்க நாளைக்கு எலெக்ஷனோ நாளா கழிச்சு எலெக்ஷனோ நாலு மாசம் கழிச்சு எலெக்ஷனோ தமிழ்நாட்டை காப்பாத்தணுங்கிற நோக்கத்துல நான் பேசுறேன். தெளிவாயிக்கங்க. எனக்கு விஜய் டான்ஸ் பிடிக்கும்னு ஓட்டு போட்டாலும் சரி, விஜய் ஜோசப் விஜய் நினைச்சு ஓட்டு போட்டாலும் சரி, நான் வந்து இவரை பிடிக்கும் அவரை பிடிக்கும் அவரு கையை காலாட்டி நல்லா சத்தமா பேசுறாரு நினைச்சு ஓட்டு போட்டாலும் சரி, நீங்க வாக்குகள் பிரிந்து அது பாஜகவிற்கு நன்மை பயத்து விட்டால் தமிழ்நாட்டை கஷ்டம். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது, பாஜக இந்த மண்ணில் துள்ளியும் காலூன்றக்கூடாது என்ற சிந்தனை உடையவர்கள் யாராக இருந்தாலும் இந்த தேர்தலில் உங்கள் விருப்பு வெறுப்புகளை தாண்டி, உங்கள் ஆசாபாசங்களை தாண்டி நீங்கள் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியைச் சேர்ந்த வேட்பாளர்களைத்தான் ஆதரிக்க வேண்டும். அது தமிழ்நாட்டிற்கு நன்மை பயக்கும். போதாமைகள் குறைபாடுகள் இருக்கலாம், அதை நம்ம பேசி சரி செய்யலாம். அப்படி இல்லாம போயிடுச்சுன்னா பீகாரை போல, மகாராஷ்டிரத்தை போல, இன்ன பிற மாநிலங்களைப் போல பாஜக தமிழ்நாட்டிற்குள் தனது கடையை விரிக்கும், பஞ்சாயத்தை தொடங்கும். எச்சரிக்கையாக இருப்போம் சொந்தங்களே என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை திராவிடம் டூ பாயிண்ட் ஓ நூலை வாங்குங்கள், வாசியுங்கள், உங்கள் கருத்துக்களை பகிருங்கள் என்று கேட்டு தமிழ் கேள்விக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.